போகலாங்க. நீ 5000 ரூபா மாதம் 5000 ரூபா தண்ணி வரியிலேருந்து எல்லாம் போட்டுக்கிட்டு நீ 1000 ரூபா கொடுக்குற.
தலைவர்கள் ஸ்டேட்டஸுக்கு இது பேச்ச இல்ல.
நீ பேசுறது இது பேச்ச.
அப்படி வா வலிக்கு. வீட்டுக்கு தவறாமல் 1000 ரூபா தவறாமல் எவ்வளோ பணம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க மாதம் மாதம்.
என்ன உரிமை தொகை ஸ்டாலின் கிட்ட வாங்கிட்டு ஏடிஎம்கே ஓட்டு போடுறேன்னு சொல்லு.
ஆமா. எல்லாரும் 1000 1000 பணம் எடுக்கிறாங்க.
அது ஸ்டாலின்ட்ட வாங்கிட்டு
ஏடிஎம்கேக்கு ஓட்டு போறேன்னு சொல்லு.
ஏங்க அதை போய் சொல்ல முடியுமாங்க?
சொல்லியா?
ஸ்டாலின் வாங்கிட்டு பாரதிய
சொல்ல முடியாது.
இப்ப நான் மகாராஷ்டிராவோட மோடிக்கு உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
மோடிக்கு சம்பந்தம் இருக்கிறதுனால தானே அவர் டோக்கன் போட
இருக்குது, சம்மந்தம் இருக்குது இல்ல?
விவசாய கடன் வாங்காதீங்க. 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி 2000 ரூபா தர்றது வாங்காதீங்க. வேணாம்னு எழுதி கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொண்டாங்க.
உனக்கு நான் எழுதி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அப்புறம் எதுக்கு வாங்குறீங்க?
நீயா கொடுக்குற?
பிஜேபி காரங்க தான் கொடுக்குறோம்.
அதாவது 1000 ரூபா கொடுக்குறது பெருசுங்க.
பிஜேபி காரங்க தான் வேணாம்னு சொல்லி எழுதி கொடுத்துருங்க.
5 லட்ச ரூபா உங்களுக்கு காப்பீடு திட்டம் கொடுக்குறாங்க.
நீங்க என்ன வேணாம்னு சொல்லி கொடுத்துருங்க பாப்போம்.
5 லட்ச ரூபா காப்பீடு திட்டம் கொடுக்குறாங்க.
இவரை கொஞ்சம் எடு.
என்ன எடுங்க, அதை நான் சொல்றேன். நீங்க
அந்த இது அது பேர் என்ன, இந்த இது நீட்டு.
பிஜேபி எதுவுமே வேணாம்னு எழுதி கொடுத்துருங்க. மோடி வீடு வந்தாலும் வேணாம்னு எழுதி கொடுத்துருங்க.
நீட்டில் பாருங்க, பரியாரி ஃபஸ்ட்டில் மருத்துவ சீட்டுக்கு பார்த்து
எல்லாமே வேணாம்னு எழுதி கொடுத்துருங்க. டிஎம்கேவா இருந்தாலும் சரி, ஏடிஎம்கேவா இருந்தாலும் சரி, வேணாம்னு எழுதி கொடுங்க. முத பார்ப்போம்.
நான்
தைரியமா எழுதி கொடுங்க. வேணாம்னு முத சொல்லுங்க பார்ப்போம்.
அது எப்படிங்க சொல்ல முடியும்?
ஃப்ரீயா கொடுக்குற காசு தானே?
இல்ல, பெரியா கொடுக்கறது இல்ல.
அப்புறம்?
அது நம்மளுக்கு கடமை, வரி வாங்குறாங்க நம்மளுக்கு. நம்ம காசுல தான் 1000 ரூபா கொடுக்குறாங்க.
என்ன வரி
அவங்க அவங்க பணத்திலேயோ, முதலமைச்சர் பணத்திலேயோ, தலைமைச் செயலாளர் பணத்திலேயோ, கட்சி பணத்திலேயோ கொடுக்கல.
இவ்வளவு காசு கொடுக்குறாங்களே.
நம்ம வாங்குற வரி பணத்துல நம்மளுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க. நம்ம யாருக்கு வேணா ஓட்டு போடலாம்.
பிஜேபி தானே கொடுக்குது, வேணாம்னு சொல்ல வேண்டியதுதானே?
அவரும் அதே மாதிரி தாங்க. அவர் சொந்த பணத்துல கொடுக்கல.
எண்ணெய் வரி வாங்க, வரி வாங்க சொல்லு.
அவர் சொந்த பணத்துல
நான் வரி வாங்க மாட்டேன்னு சொல்லு.
நீங்க தீப்பெட்டி வேணாம்னு விட்டுருங்க.
வரி வாங்க மாட்டேன்னு சொல்லியா?
தீப்பெட்டி வேணாம்னு விட்டுருங்க, பீடி வேணாம்னு விட்டுருங்க, அரிசி வேணாம்னு விட்டுருங்க, எதுவுமே வேணாம்னு சொல்லிருங்க. வரி வாங்க மாட்டான்.
அதெல்லாம் போயிட்டு போகுது. ஒரு 5 தீப்பெட்டி கூட வீட்டுல தீப்பெட்டி இல்ல.
அதுக்கு 50 பைசா வரி கொடுங்க.
நான் வாங்கிட்டு இருக்க பணத்தை ஏன்டா இப்ப வேணாம்னு
50 தண்ணையா ஒரு ரூபா வரி போட்டுக்க, ஜாமான கூடியா.
சாமான் வேணான்றீங்க. நீங்க தான் வரி உங்க பணத்துல தானே நீங்க திருப்பி வாங்குறீங்க. அந்த சாமானே வேணான்றீங்க.
ஏங்க, இலவசத்தை பேசுறோம் நாங்க.
சாமான் வேணான்றீங்க.
இது வந்து வரி நாங்க வரி கொடுக்குற பணத்துல தான் நீங்க வந்து காசு தர்றீங்க.
அந்த சாமானை வச்சு நீங்க என்ன
2000 ரூபா இருக்கட்டும், 1000 ரூபா இருக்கட்டும்.
ஏங்க,
சரி, இப்ப நீ ஸ்டேட் கவர்மெண்டா, இவரு எந்த கவர்மெண்ட்?
அவரும் ஸ்டேட் தான்.
நான் ஸ்டேட் கவர்மெண்ட்.
நீ எதிர்கட்சி ஆப்போசிட் ரெண்டு ஒரே கட்சியை பேசுறீங்க, மாறி மாறி பேசுறீங்க.
கவர்மெண்ட்.
சென்ட்ரல் வேலை இல்லை. இங்க ரிஜெக்ட், இங்க ஸ்டாலின் கண்ட்ரோல் தான் பேசுறேன். அது ஒண்ணு கேட்க மாட்டான்.
இல்லைங்க, ஸ்டாலினா இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், கட்சி பணத்துல இருந்து 2000 ரூபா கொடுக்கல, 1000 ரூபா கொடுக்கல, நம்ம பணத்தில் தான் கொடுக்குறாங்க.
நம்ம தமிழ்நாட்டை பத்தி
அதனால நம்ம வந்து கவர்மெண்ட்டை பற்றி இவருக்கு ஓட்டு போடு அவருக்கு ஓட்டு போடுறோன்னா யாருக்கு வேணால் போடலாம். நீங்கள் 1000 ரூபா கொடுக்க, 2000 ரூபா கூட கொடுக்கலாம். அதை நாங்கள் வந்து ஏற்றுக்குவோம். நீங்கள் உங்கள் கட்சி பணத்தில் கொடுத்தா வாங்க மாட்டோம், வெளியே கொடுத்துருவோம். நீங்கள் உங்கள் கட்சி பணத்துலேருந்து 1000 ரூபா கொடுங்க, எங்களுக்கு வேணாம்னு எழுதி கொடுத்துருவோம் நாங்கள்.
அப்படி அவன் சொல்லி கொடுக்கலையா? அவன் சொல்லி கட்சி பணம்னு சொல்லி கொடுக்கலையா?
அப்புறம் நாங்கள் போடுவோங்க, யாருக்கு வேணா ஓட்டு போடுவோம்.
அதுவும் எங்க பணம் தானேங்க.
அது யாரு?
அதுவும் எங்க பணம் நாங்க கட்டுற வரியில தானேங்க வருது.
இல்லையே.
சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்டேட் கவர்மெண்ட் தாங்க ஜிஎஸ்டி அதிகமா போகுது. அது தெரியுங்களா?
அனைத்து விதமான இதுவுமே இங்கே பாருங்க, கலைஞரோட அரிசியில இருந்து பருப்புல இருந்து எல்லாம் அங்கேருந்து தான் வருது.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பெட்ரோலுக்கு காசு கம்மியாக தான் கொடுக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அதிகமாக கொடுக்குது.
இவர் சொந்த பணத்துல இருந்து போடல.
அதுக்கு என்ன பண்ணலாம் நீங்க?
என்ன அங்கே 5 ரூபா கொடுத்தா அவர் 2 ரூபா போடுறாரு.
அதை முன்மொழிய முடியுமா உங்களால இல்லைன்னு சொல்லி?
இல்லைன்னு சொல்லி நீங்க சொல்லுங்க பாப்போம்.
ஏங்க இல்லைங்க,
நீங்க தான் பேசிருக்க, நாங்க ரெண்டு பேரும் ஒரே கட்சி தான். நீங்க சொல்லுங்க பாப்போம்.
கட்சி பணத்துல இருந்து கொடுத்தா நாங்கள் தாராளமாக எழுதி கொடுத்துருவோம்.
அது கவர் ஆகட்டும், அது கவர் ஆகட்டும்.
வேணாம்.
நீங்க சொல்லுங்க பாப்போம்.
முதலமைச்சராக ஸ்டாலினா?
சண்டையில வேணாம்,
ஆ
ஏன்னா
சண்டையில வேணாம்.
இல்லை, சண்டை நாங்கள் சண்டை போட்டு எங்கே போகிறோம் நாளைக்கு?
ஒரு சொல்ல சொல்லுங்க. நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க, ஒத்துக்கிறேன் நான்.
என்ன கேட்குற?
சொல்லுங்க.
இப்போ என்ன கேட்குற நீ?
கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டி போடுது.
ஏங்க
ஆ,
ஸ்டேட் கவர்மெண்ட் அதிக ஜிஎஸ்டி போடுதா, சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிக ஜிஎஸ்டி போடுதா? ஐஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி கட்டுறீங்க, அது ரெண்டுக்கு என்ன அதுக்கு என்ன வித்தியாசம் முதல்ல சொல்லுங்க.
எதுக்கே ஜிஎஸ்டி போடுறீங்கிற கேள்வி. எதுக்கு ஜிஎஸ்டி போடுறீங்க? அதை ஏன் கேள்வி.
அதுக்கு ரெண்டுக்கு முதல் வித்தியாசம் சொல்லுங்க.
எனக்கு அது தேவை. எதுக்கு போடுறீங்க?
ஜிஎஸ்டின்னா அங்கே பாருங்க, மருத்துவம், இலவச மருத்துவம், இலவச கல்வி, இலவச வயசானவங்களுக்கு
எதுக்கு சாமான் வாங்குறீங்க? சாமான் வாங்காதீங்க.
ஆ, ஏன்?
ட்ரெயின் பாதி, மருத்துவ வசதி, அதுக்காக தான் கொடுக்குறாங்க.
ஆ,
நம்ம வரியெல்லாம் ஒன்றும் அவங்க வீட்டு பணத்துக்கு போகல யாருக்குமே.
ஏங்க வரி கொடுக்குறேன்றீங்கல்ல, எதுவுமே வேணாம்னு சொல்லி எழுதி கொடுத்துருங்க. அப்போ வரி உங்கள்கிட்ட வாங்க மாட்டோம். நீங்கள் இந்திய குடிமகன் அடையாளமே இல்லாமல் போயிடும். எதுவுமே வேணாம்னு எழுதி கொடுத்துருங்க.
ரைட்டு விடு. அப்ளிகேஷன் ரெடியா?
எழுதி கொடுத்துருங்க. ரேஷன் கார்டு வேணான்னு எழுதி கொடுத்துருங்க.
அப்ளிகேஷன் எழுதி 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 போட்டு கொண்டா கொண்டா.
6000 ரூபா காசு வேணான்னு எழுதி கொடுத்துருங்க.
இப்போ 6000 ரூபா வாங்கிட்டு இருக்கு, கொண்டா.
என்ன எதுவுமே வேணாம்னு சொல்லி எழுதி கொடுத்துருங்க.
6000 ரூபா நான்லாம் வாங்குறேன்ப்பா.
இல்லை, கவர்மெண்ட்டோட வந்து ரூல்ஸே வந்து
6000 நான் வாங்குறேன். ஏன் அதை ஏன் எழுதி கொடுக்க?
ஆ
ஆ,
ஆ ஆ
அவருக்கு தான் கேட்குறேன் நான். அவர்கிட்ட காமிங்க, அவரை காமிங்க, அவர்கிட்ட தான் நான் கேட்குறேன்.
என்ன நல்லா காமிங்க சாமி, நல்லா காமிங்க.
அவரு காசு வாங்கிட்டு தான் நான் வாங்கலை. கட்சி பணம் இது, அந்த பணம் இந்த பணங்கிறாரு.
அதை ஏன் அது ஏன் வேணாங்கிறாரு? எழுதி
இல்லை இல்லை,
அவர் தான்
கொடுத்துட்டு போக வேண்டியதானே.
வந்து நம்ம
வேணாங்கிறாரு.
பிஜேபி வந்து நான் கெட்டதுதான் செய்யுதுங்கிறீங்களே, எழுதி கொடுத்துட்டு போங்க.
வந்து வந்து பிறந்துட்டாவே வரி கட்டணும் நம்ம, யாராக இருந்தாலும், காங்கிரஸாக இருந்தாலும்.
மோடி வீடு வேணாம்னு சொல்லி எழுதி கொடுத்துருங்க. என்ன உங்கள் ஊரில் சிமெண்ட் வந்தாலும் சிமெண்ட்டு ரோடு போட்டாலும் வேணாம்னு எழுதி கொடுத்துருங்க. தண்ணி உங்கள் வீட்டு வீட்டுக்கு தண்ணி எங்கள் கவர்மெண்ட் தான் கொண்டு வந்துச்சு, அதையும் வேணாம்னு எழுதி கொடுத்துருங்க.
இப்போ இந்த இதுக்கு பாருங்க, மகாராஷ்டிராவில் மும்பைங்களா,
எல்லாத்தையும் வேணாம்னு சொல்லிடுங்க பார்ப்போம்.
மோடி வந்த பிற்பாடு தான் ஐயா வீட்டு வீட்டுக்கு பைப்பு.
தமிழ்ச்செல்வன் ஒருத்தர், கேப்டன் தமிழ்ச்செல்வனா அவர் பேர் என்னங்க,
பைப் வந்துச்சு, அதை உங்களால் ஏற்றுக்க முடியுமா?
ஆ
அவர் பாருங்க பிஜேபியில் இருந்து ஜெயிச்சிருக்காரு.
கவர்மெண்ட் இது வந்து என்னது டிஎம்கே கொண்டு வந்துச்சா ஏடிஎம்கே கொண்டு வந்துச்சா
இங்கே புதுக்கோட்டைக்காரன், அவன் சொல்கிறாங்க லிஸ்ட்டு வச்சுருக்காரு, ஆஃபீஸில்
அந்த குழாயில தண்ணியை
சொல்லுங்கள்.
ஒரு பெரிய மேஜை வச்சுருக்காரு.
பிடிக்காது முதல்ல.
டிஎம்கே கொண்டு வந்தது உருப்படியான ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, காலையில் சோறு போடுறது மாணவர்களுக்கு,
5 லட்சம் பேர் அவர் மெம்பர் வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த
ஆமாம், இப்போ
சரிங்களா?
பிரச்சனை ஃபோன் பண்ணால் அடுத்த நிமிஷம் ஆஃபீஸர் வந்து தாசில்தாராக இருந்தாலும் சரி கூப்பிட்டா ஃபோன் பண்ணால் அவன் உடனே வந்துடுறாரு ஆஃபீஸுக்கு.
அதை வேணால் முன்மொழிகிறேன், அது நல்ல விஷயம், அவ்வளோதான்.
அதுவும் ஃபஸ்ட்டில். ஆனால் ஒன்று மதியம்
அடுத்து ஒரே வாரத்தில் எல்லா பிரச்சனையுமே முடிச்சு தரேங்கிறாரு. மூணாவது தடவை ஜெயிச்சிருக்காரு இப்போ
ஆமாம்,
யாரு?
கேப்டன் தமிழ்ச்செல்வன், பிஜேபி தான்.
காலை உணவு வந்து இப்போ
நானும் அதான் சொல்கிறேன்.
போலானே.
இதில் வந்து
இவர் உங்க அண்ணன்லாம் இதில் இருக்காரு தம்பி.
பிஜேபிக்கு இங்கே
அரசுங்கிறது
நாங்கள்
இல்லை, இங்கே யாரு?
இல்லைங்க,
தாங்க
அவரே இவரை பேசக்கான ஆளைங்களா?
காங்கிரஸாக இருந்தாலும் அண்ணா திமுக திமுகவும்
நீங்களே இந்த ரவுண்டு கிட்ட இருங்க. எனக்கு அவரு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு
நாங்கள் தாங்க பேசுவோம்.
இல்லைங்க.
இருக்காளக்கா.
அவரு ஏங்க நாங்கள் பேசுகிறோம். இப்போ இவருக்கு யாரு நம்ம ஸ்டாலின் பதில் நீங்கள் அவர் வந்து பேசுகிறாரா? நீங்கள் தானே பேசுகிறீங்க.
இல்லை, நான் சப்போர்ட்ல பேசுறேன்.
ஒன்றாரு இப்போ மகாராஷ்டிராவில் ஜெயிச்சது பாருங்க, நம்ம தமிழகத்தை மூணாவது தடவை ஜெயிச்சிருக்காரு
அதுக்கு பதில் நாங்கள் பேசுவோம்.
ஆ ஆ சரி.
எம்எல்ஏ தான். அதாவது காங்கிரஸ் போட்டி போட்டு பணம் கொடுத்தான அவர் காசே கொடுக்கலையா?
ஆ பாருங்க.
ஆமாம், இப்போ மூணாவது தடவையும் இவர் தான் வந்திருக்காரு.
ஏங்க ஏங்க ஒரு
ஆ
நம்ம புதுக்கோட்டைக்காரர் தான்.
சிம்பிளான விஷயங்க, இங்கே பாருங்க.
ஆ, அப்புறம் இப்போவே காசு கொடுக்கல, பின்னாலே காசு தர மாட்டாங்க.
3 தடவையும் காசு கொடுக்கலையா?
அப்புறம் எதுக்குமே காசு தர மாட்டாங்க, பின்னாலே நல்லதும் செய்ய மாட்டாங்க.
அப்போ காசுக்கு தான் நீங்கள் ஓட்டு போடுறீங்களா?
ஏங்க மூணாவது தடவை ஜெயிக்கிறான்னா அப்புறம் என்னங்க நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க?
அப்போ நல்லது செய்யணுங்க, அந்த காசை கொடுக்காம தானே போடுறாங்க.
ஏங்க காசு கொடுத்தா நீங்கள் ஓட்டு போடுறீங்களா?
மேலே தவசு தம்புடிக்கு மேலே
எதுக்கு அந்த ஓட்டு போட்டுக்கிட்டு வேணாம்.
இப்போ தான் காசே கொடுக்கல, ஓட்டு போட்டிருக்கேங்கிறேன்.
நாங்கள் காசு கொடுக்க மாட்டோம்ங்க.
அவரை வாரத்தில் ஒரு நாள்
அப்புறம் ஓட்டு போட்டு எதுக்குங்கிறேன்.
நாங்கள் காசு கொடுக்க மாட்டோம்ங்க.
ஞாயிற்றுக்கிழமை வருவார்.
ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன்.
அவருக்கா இன்னும் அவ்வளோதான் முடிய போகுது. 5 மாதம் தானே
உங்க இருப்பா,
இருப்பா இருப்பா இருப்பா, நீ
ஓட்டு போடணும்.
உங்க டிஎம்கே கொடியை வச்சு
நிப்பாட்டு, நீ நிப்பாட்டுப்பா. நீங்க இப்ப எங்க வாழ்றீங்க? எங்க வாழ்றீங்க அதை முதல்ல சொல்லுங்க.
கொஞ்சம் வணக்கம்.
நாங்க தமிழ்நாட்டுல வாழ்றோம்,
தமிழ்நாட்டிலையா இல்ல வெளிநாட்டுலையா?
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில்
ஆ? தமிழ்நாட்டில் வாழ்றீங்களா? தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அதை பத்தி பேசுங்கப்பா.
அதை பேச மாட்டாங்க.
அதை பேச மாட்டாங்க,
அதை எப்படி
அதை பேசுங்க.
அதை பேச முடியாது,
பேசுவாங்க?
அதை விட்டுட்டு வந்து அந்த மாநிலத்தில் அதை நடக்குது, இந்த மாநிலத்தில் தான் நடக்குது, அதை பேசுனா என்ன அர்த்தம்?
அதை பேச மாட்டாங்க. அதுதான் பேசுவோம் நாங்கள்.
நம்மளுக்கு என்ன தேவை அதை கேளுங்க.
அதான் இப்போ மூணாவது முறை ஜெயிச்சது, அதை பற்றி பேசுவோம்.
அதை பத்தி பேசுவீங்க.
இருங்க, எங்க பாருங்க, எம்எல்ஏவுக்கு எம்பிக்கு நம்ம நாடு தமிழ் வந்து லாயக்கல்ல
அதை விட்டுட்டு நீ வெளிநாட்டுல நடக்காத, நீ எங்க வாழ்ற? நீ எங்க வாழ்ற?
இங்கே பேசாத.
லாயக்கல்ல ஒரு பய கூட.
நீ எங்க வாழ்ற அதை முதல்ல பதில் சொல்லு.
ஆ
எங்க நீ வாழ்ற?
தமிழ்நாட்டுல வாழ்றோம், இப்ப என்ன அதுக்கு?
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல என்ன நடக்குது அதை பத்தி பேசுங்கப்பா.
தமிழ்நாட்டுல அரசியல் நாசமா போச்சு, அதை பத்தி நாங்க பேச மாட்டோமே,
அதை பத்தி பேசுங்க.
இங்கே எவன் இருக்கான் வேட்டி கட்டலையா?
அதை பத்தி பேச
அப்ப
எம்எல்ஏ எம்பியெல்லாம்,
மாட்டோமே.
நீ ஆம்பளை இல்லையா?
எம்எல்ஏ எம்பி மந்திரி
நீ ஆம்பளை இல்லையா? நான் கேட்குறது நீ
நீ
வேட்டி கட்ட மாட்டேங்கிறான்
ஆம்பளை இல்லையா?
இந்த வேட்டி கட்டியிருக்காங்களே,
ஒருத்தனை.
நீ வேஷ்டி கட்டலையா?
எம்எல்ஏ கட்ட மாட்டேங்கிறேன்.
நாங்க கட்டியிருக்கோமே,
ஒரு தடவை ஜெயிச்சா அடுத்த தடவை வர்றதில்ல.
அவனை கேள்வி கேள்வியா?
பேண்ட் போட்டுக்கிறாங்க.
அவனை கேள்வி கேளு.
என்ன கேள்வி
ஒரு தடவை ஜெயிச்சா ஏன் வா நீ கேட்டு முடியா?
எம்எல்ஏவை கேளு, என்பிஏ கேளு, நம்பரை கேளு, தலைவரை கேளு. என்ன கேட்டு புடியானா கேட்கணும். கேட்டு புடியா? நீ மட்டும் அதை என்ன இக்கனா எதுக்கு வைக்கிற?
கேட்கணும்னு எங்கள்கிட்ட கேட்குற
காலையில வாங்க, நான் முன்னாடி வரேன்,
அது எதுக்கு இக்கனா வைக்கிற?
இல்லை.
வாங்க போய் கேட்கலாம்.
அதுக்கு முதல்ல பதில் சொல்லு.
ஏங்க நான் என்ன சொல்கிறேன், எங்கள்கிட்ட கேட்க சொல்கிறாள், இவன் கேட்கணும்ல மொத.
எதுக்கு இக்கனா வைக்க? நீ கேட்டு புடின்னு எதுக்கு சொல்ற? அட எல்லாம் தான்ப்பா சேர்ந்து கேட்கணும்.
அதைத்தான் சொல்றேன்.
என்னத்த கேட்கணும்?
என்ன போய் கேட்க போற?
உங்க கட்சியில நீங்க போய் கேளுங்க, உங்க கட்சி தானே ஆளுது.
என்னையா போய் கேட்க போற?
என்ன ஆம்பளை மாதிரி பேசணும்னா இதெல்லாம் சும்மா இல்லை.
அவர் பொண்டாட்டி எத்தனை வப்பாட்டி எத்தனை போய் கேட்க போறியான்னு.
நீ அதுக்கு தான் நீ லாக்கி,
ஏன் வரவே மாட்டேங்கிறாங்கிற, அப்புறம் திருப்பி கேட்கணுங்க. வந்தால் தானே நீ கேட்க முடியும்.
அதுக்கு தான் லாக்கி. இங்க கேளு, நான் சொல்ற கேளு.
5-4 வருஷம் ஆக போகுது. ஒரு தடவை கூட எம்எல்ஏ காணா மந்திரியும் காணா.
4 மாசத்துக்குள்ள விலைவாசி என்ன எவ்வளவு ஏறிக்குது, அது எங்க ஏறிக்குது என்ன, அதெல்லாம் கேட்காம அதெல்லாம்
ஏன் ஏன்
அது எங்க ஏறுச்சு,
சொல்லாம அதை விட்டுட்டு
இரு இரு ஃபோன் பேச
அது எங்க ஏறுச்சுன்னு அவர்கிட்ட கேளுங்க.
எங்கேயோ இருக்கிற பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இருப்பா.
எப்பா அது எங்க ஏறுச்சுன்னு அவர்கிட்ட கேளுங்க, சொல்லுவாரா பாப்போம்.
தமிழ்நாட்டை பத்தி பேசுவியா? அதை விட்டுட்டு நீங்க எங்கேயோ பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இரு இரு கொஞ்சம் பொரியா
இப்போ விலைவாசி எங்க ஏறுச்சுன்னு அவர்கிட்ட கேளு, சொல்லுவாரா
என்னது
ஃபோன் பேசிக்கிறேன், கொஞ்சம் பொறியா, அப்புறம் பேசிக்கலாம்.
பாப்போம்.
எங்கே என்ன விலைவாசி ஏறி போச்சு உண்டை?
எது?
என்ன விலைவாசி ஏறி போச்சு?
ஏங்க விலைவாசி ஏறுறதுக்கு
இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது?
நீ
எல்லாமே
உங்க நாங்க
எல்லாம்
இல்லை
லைனாக போயிட்டு இருக்கு.
இங்க கேளு.
என்ன ஏறி போச்சுங்கிறானே.
4 மாசத்துக்கு இங்க ஒரு கிலோ பூண்டு எவ்வளோன்னு தெரியுமா?
பாட்டில்
ஏய், ஏய்,
பூண்டு எவ்வளோ தெரியுமா?
பாட்டில் பற்றி பேசுறியா?
பூண்டுக்கு ஏன் போற? இங்க நான் சொல்றேன் கேளு.
பாட்டில் பற்றி பேச பாட்டில் 4 மணிக்கு இல்லையா?
400 ரூபா. என்ன எந்த ஆட்சியில் 400 ரூபாய்க்கு வித்துச்சு? சும்மா இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கா.
ஏய்,
இங்கே பாருங்க,
என்னது எந்த ஆட்சியில்
இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசக்கூடாது.
நாங்க
பேசிச்சு 400 ரூபா?
நான் சொல்றேன் கேளுடா.
டிஎம்கேல தான் வித்துச்சு, டிஎம்கேல தான் விற்கும்,
ஒரு பூண்டு விலை 400 ரூபா. குழம்பு
மழை பெஞ்சாடா முத,
டிஎம்கேல தான்
வைக்க பூண்டு
மழை பெஞ்சிருக்குதாடா, அதை பேசுறா முத.
விற்கும்.
400 ரூபா.
130 ரூபா விற்றது 150 ரூபா ஆகி போச்சு பாட்டில்.
மழை பெஞ்சாக்க மழை பெஞ்சா கம்மியா இருக்கு.
அதை பேச மாட்டேங்கிறான்.
எல்லாத்தையும் தான் பேசணும், எல்லாத்தையும் தான் பேசணும்.
பூண்டு ஏறி போச்சு, அதை தான் பேசணும் முத.
ஓ டிஎம்கேல தான்ப்பா விற்கிது.
விலைவாசி ஏறி போச்சுன்னா டாஸ்மார்க் தான் ஏறி போச்சு, அதை பேசவே மாட்டேங்கிறேன்.
ஆ, அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க.
நாங்க ஏன்ப்பா அதை சொல்லணும்? நாங்க டிஎம்கேவே இல்லப்பா, நாங்க வந்து பிஜேபிப்பா.
பிஜேபி அது ரெட்டலையில் இப்போ விலைவாசி ஏறிட்டு இருக்கு.
ரெட்டலை ஓட்டு போடாத.
நீ எல்லாம் மனுஷன் மாதிரியே பேசாத சுப்பிரமணியம்.
எதுக்கு
டிஎம்கே டிஎம்கேல
விலைவாசி எந்த ஆட்சியில் ஏறுதோ அதை சொல்லுவியா?
இவர் தான் ஏற்றி விட்டாரா?
அதை விட்டு நீ வந்து அப்போ எது
இவர் தான் ஏற்றி விட்டாரா? என்ன என்ன ஏறி போச்சு இப்போ? பூண்டு ஏறி போச்சா?
பூண்டு ஏறி போச்சு,
நான்
யார்
எண்ணெய் விலை ஏறி
இருங்க.
சொல்றேன்னு சொல்லு.
போச்சு, இங்கே கேளு,
ஏத்தி விட்டான்னு சொல்றாங்க.
இல்லை இல்லைப்பா, யார் ஏற்றுறது இல்லை?
பருப்பு விலை ஏறி போச்சு, ஒரு பஸ்ஸு கட்டண விலை ஏறி போச்சு.
அதான் இல்லை, ஸ்டாலின் விளைய வைக்கிறாரா பூண்டு?
ஆமாம், என்ன
பூண்டு ஸ்டாலினில் விளையுதா?
அதானே அந்த
இல்லை ஒரு மாணிக்கம் வீட்டில் விளையுதா பூண்டு?
எடுக்கணும், அங்கே போய் தான் எடுக்கணும்.
இப்போ யார் வீட்டில் தான் யார் வீட்டில் தான் விளைஞ்சு விலைவாசி ஏறுது?
பூண்டு எங்கேயா அவர் வீட்டில் விலையேற்றினா தான் அவர் விற்க முடியும்.
அரே
எங்கேயோ விளையிற பூண்டை போய் இவர் என்ன பண்ணுவார்?
அப்ப எங்கேயோ பண்றது ஏன் எங்கேயோ பேசுறீங்க? விடுயா.
இல்லை, விட மாட்டேங்கிறாரு. விலைவாசி என்ன?
யார் விட மாட்டேங்கிறா?
பூண்டு ஏறி போச்சு. பூண்டு 50 ரூபா 60 ரூபாய்க்கு விற்க போகிறேன். அப்போ என்ன பண்ண போகிற நீ?
பூண்டு 50 ரூபாய்க்கு விற்கும் போது எவனும் கேட்க மாட்டாங்க,
அப்போ 100 ரூபா,
எவனும் கேட்க மாட்டாங்க
அதே
அப்போ 100 ரூபா விற்றா
சுபர்ணு.
மாதிரி தான் 100 ரூபா ஏறிச்சாலும் கேட்கக்கூடாது.
மட்டும் யார் விற்கிறாங்க?
அதாவது இப்போ உனக்கு கால் ஒடிஞ்சு போச்சுன்னா ஐயோ கால் ஒடிஞ்சு போச்சும்ப. கால் ஒடியலைன்னா, கால் ஒடியலைன்னா யாரும் கேட்பாங்களா?
ஆமாம், வைத்தியம் பார்த்து ஆ ஒடிஞ்சு போனோன்னு யார் போய் கேட்க போகிறா?
அப்போம்னா ஒடிஞ்சதுக்கு பதில சொல்லு,
இப்போ அது யாருக்குமே உடையலையாங்க.
எந்த
ஒடிஞ்சதுக்கு பதில சொல்லு.
யாருக்கு?
ஆட்சியிலடா இப்படி விற்கிது?
அதை சொல்லதுக்கு ஓய்க்குது இல்லை.
ஏய், எந்த ஆட்சியிலடா விற்கிது? நான் ஒன்னே கேட்குறேன்.
இந்த ஆட்சியில தான் இப்போ வித்துக்கிட்டு இருக்கீங்க.
அதுக்கு யாரு காரணம்?
அப்புறம் கேளு அவரை போய்.
அதுக்கு காரணம் யாரு?
ஓட்டு போட்ட மக்கள் காரணம்.
அப்புறம் நீங்கள் திருந்த மாட்டேங்கிறீங்களே, அப்பயும் கொண்டு போய் அவங்களுக்கு தானே ஓட்டு போடுறீங்க.
ரைட்டு, இங்கே அவங்க விட, இங்கே அவங்க விட.
இல்லையா?
இப்போ பேசுறியா?
என்ன ஏன் பேசுங்க என்ன?
இல்லைங்க, உனக்கு
அப்பயும் போய் அவங்களுக்கு தானே ஓட்டு போடுறீங்க.
ஓகே ஓகே.
இல்லை, இவனோட கவலை என்னன்னு முத கேளு. இவனோட கவலை என்னன்னா, திமுக ஜெயிச்சிருச்சு இவனுக்கு, அதான் பிரச்சனை.
ஆ ஆ
இப்போ அண்ணா திமுக பூண்டும் பேச மாட்டேன்,
ஜெயிக்க கூடாதுங்கிறாரா, ஜெயிக்கணுங்கிறாரா?
இப்போ உனக்கு என்ன ஜெயிச்சா பேசுவ?
பாட்டில் 10 ரூபா ஏறி போச்சு அதையும் பேச மாட்டேன்.
உனக்கு என்ன ஜெயிச்சா நீ பேசுவ? அதை சொல்லு. எனக்கு எதா இருந்தாலும் சரி, விலைவாசி குறையணும்.
விலைவாசி இல்லை இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
சும்மா முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்காத. வாய்ப்பே இல்லை, அது இல்லைன்ட்டு.